ஐரோப்பாவின் சிவகாசி, சமுத்திரம் சூழ்ந்த சொர்க்கம். இது எந்த நாடு? மால்டா. அப்போது நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா மால்டாவில் இருக்கோம். வாங்க, புது ஒரு வீடியோவில் மால்டாவை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
30 கோடி மக்கள் இருக்கும் கண்டத்தில் வெறும் 5 லட்சம் மக்கள் மட்டுமே வாழும் ஒரு குட்டி தீவு. இன்னைக்கு பணக்கார நாடுகளில் ஒரு நாடாக இது இருக்குது. மேலும் 300 நாட்கள் சூரியன் வந்து உதிக்கும் ஒரு குட்டி நாடு. ஐரோப்பாவிலேயே இருந்தாலும் கூட இந்த ஒரு குட்டி தீவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்தியர்களுக்கு ஏற்ற தட்பவெட்ப நிலைகளோட கொண்ட ஒரு வானிலையை தான் இந்த குட்டி தீவு பெற்றிருக்குது. மேலும் மால்டாவின் பரப்பளவு 316 ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டும். மொத்த மக்கள் தொகைன்னு எடுத்துட்டா சுமார் 5.2 லட்சம். இங்கே வேலைவாய்ப்பு என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குன்னா iGaming, hospitality, health care, construction, logistics. இதில் எல்லாருக்கும் இந்தியர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மால்டா பாஸ்போர்ட் உலகத்தில் சக்தி வாய்ந்த நாடுகளின் பாஸ்போர்ட்டுகளில் ஒன்றா இருக்குது. இது வந்து மெடிட்டரேனியன் குழுமத்துக்கு கீழே வர்றதுனால நமக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் இந்தியன்ஸ்க்கே பொருத்தமான வானிலை. மேலும் இங்கே மக்களுக்கு அதிகமான ஸ்னோ, குளிர் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கிடையாது. இங்கே பேசக்கூடிய மொழி இங்கிலீஷ் ப்ளஸ் மால்டீஸ். இது ரெண்டுமே பேசினா ரொம்ப எளிது. ஆனால் 90% வரை இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. மால்டாவோட கரன்சின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து யூரோ தான் மால்டாவோட கரன்சியாக இருக்கு இன்னும். ஏன் மால்டாவை விசிட் பண்ணும்? எத்தனையோ நாடுகள் இருக்கும்போது இந்த குட்டி தீவு ஏன்? சுற்றிலும் கடல், நடுவில் குட்டி குட்டி தீவுகளை கொண்டது தான் இந்த மால்டாங்கிற ஒரு தீவு. இது உலக வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இங்கே என்னடா இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் அந்த தீவோட அழகும் அது நம்மளை வியக்கிறதும் வியக்க வைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற நிறைய விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒருவேளை நீங்கள் மால்டா விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள் எது எதுன்னா கோசோ ஐலாண்ட், வெலட்டா மால்டாவோட capital city, Mdina the silent city, Saint Julian's Bay, Blue Lagoon Comino Island, Gozo Island, Sliema, Dingli Cliffs, Marsaxlokk fishing village, அதுக்கப்புறமா செயின்ட் பீட்டர்ஸ் போல். இதெல்லாம் தான் நீங்கள் விசிட் பண்ணக்கூடிய முக்கியமான இடங்களாக இருக்குது. மால்டாவோட ஃபுட் ஸ்பெஷல்ஸ் என்னென்ன? பஸ்தீசி, ரேபிட் ஸ்டியூ, இதுதான் மால்டாவோட நேஷ்னல் டிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. Fitara bread, Maltese platter, pastel tuna pie, லாம்புக்கி பை, இம்குவாரத், கன்னோலி, கின்னி இதெல்லாம் தான் மால்டாவோட ஃபுட்டில் சிறந்த ஃபுட்ஸாக இருக்குது. ஸோ மால்டாவை பற்றின ஒரு டீட்டெயில்டு விஷயங்கள் தெரிஞ்சிட்டிங்க. இந்த தீவே வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை மால்டா போகிறீங்க, என்ன டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம ஒரு 7 days explore flex card இருக்குது, எக்ஸ்ப்ளோர் கார்டு இருக்குது, சைல்டு எக்ஸ்ப்ளோர் கார்டுன்னு இருக்குது. பர் பர்சன் எக்ஸ்ப்ளோர் ஃப்ளெக்ஸ் கார்டுக்கு 25 யூரோஸ் வரும் 7 டேஸ்க்கு. சைல்டுக்கு வந்து 7 யூரோஸ் வரும். ஸோ இந்த டிக்கெட்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா அன்லிமிட்டெட் ட்ராவல்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்கிள் ஜேர்னிஸ்க்கு 2 யூரோஸ் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கலாம் டிக்கெட்ஸ். ஆன் the இது கேஷ் இல்லை, கார்டு அக்செப்டட். ஸோ நீங்கள் கார்டு வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டெக்னாலஜி வைஸ் நல்லா வச்சுருக்காங்க. நிறைய அப்டேட்டடாக இருக்கிறாங்க அங்கே. அப்புறம் நிறைய இந்தியன்ஸ் நம்ம அங்கே பார்க்க முடியுது. இதுதான் வந்து மால்டாவோட இன்ட்ரடக்ஷன். இன்னும் இந்த வீடியோவில் நிறைய இடங்கள் நாங்கள் பார்த்த மால்டீஸோட ட்ரெடிஷன்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யார் மால்டா போகிறாங்களோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. யாராவது மால்டா ரிலேட்டடாக ஒர்க் தேடுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.